Hi friends, welcome to RUKSI'S STYLE. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா 2026 பொங்கல் கிஃப்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாக்ஸில் உள்ள குக்கரை பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல குவாலிட்டியான குக்கர் வித் லிட்டோடு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சைடில் ஸ்க்ரீனில் பார்க்குற வீடியோ வந்து ருக்ஸிஸ் ஹோம்மேட் கம்பெனியோட மாசி சம்பல் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த மாசி சம்பல் வேணும்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ருக்ஸிஸ் ஹோம்மேட் கோவை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்ஸ்க்கு நல்லா ஷர்ட் அண்ட் பேண்ட் பிட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கிளாத் மெட்டீரியல் நல்லா சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பொங்கல் செய்ய தேவையான பொருட்களை கொடுத்துருக்காங்க, வாங்க பார்க்கலாம். பொங்கல் செய்கிறதுக்கு நல்லா சுத்தமான பச்சரிசி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு காஞ்ச திராட்சை கொடுத்துருக்காங்க. முந்திரி கொடுத்துருக்காங்க. ஏலக்காய் கொடுத்துருக்காங்க. சிறுபருப்பு கொடுத்துருக்காங்க. ஜிஆர்பி நெய் கொடுத்துருக்காங்க. 1 கிலோ வெல்லம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.